இந்த திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் இனிமேல் கிறிஸ்தவ மக்கள் மயங்க மாட்டார்கள், கிறிஸ்தவ மக்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள். முதல்ல சொன்ன மாதிரியே சாட்சிக்காரன் காலரை விட சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு bjp அணைச்சிக்கிட்டு போறோமே, நண்பன் ஆயிடுவான்ல, எங்களை எதிர்ப்பானா, எங்களை அடிப்பானா, எங்களை உதப்பானா, எங்களை கேவலமான வார்த்தைகள் பிற்போக்கு சக்திகள் பேசுமா? அப்ப அவங்களோட நாங்க ஒன்றிணைஞ்சு போயிடுறோமே. அதான் நாங்க முடிவு எடுத்திருக்கிறோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அருமை மிகு பிரதமர் நல்ல ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி, நிர்வாகத்திறன், வெளிநாடுகளில நம்ம இந்தியாவை வல்லரசாக்கியது, விண்வெளியில மிகப்பெரிய ஒரு வல்லரசாக்கியது, நிலாவிலே கொண்டு ஓடத்தை இறக்கியது, இன்னும் அநேக விவசாயிக்கு ஆறாயிரம் ரூபாய் ஏன் இவ்வளவு செய்யறாரு, அவரை நாங்க ஆதரிக்கிறோம். நாளைக்கு தப்பு பண்ண அவங்களையும் தூக்கி போடுறோம். ஆமா, ஒரே திராவிட இயக்கங்களுக்கு ஓட்டு போட்டு போட்டு தான் இவனுங்க சம்பாரிச்சு பணம் வைக்கிற பெட்டியில கொண்டு பணத்தை வைக்கிறானுங்க, பணத்தை வைக்கிறாங்க. இங்க ஏழை ஒருவேளை சோத்துக்கு சாவறான், எங்க இருந்து உங்களுக்கு வந்தது பணம்? இதெல்லாம் இளைஞர்கள் கேட்கிறான். இன்னைக்கு ஊடகங்கள் அடுத்த செகண்ட்ல ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் செய்தி போகுது. இனி ஏமாத்த முடியாது. இந்த திராவிட இயக்கங்களுடைய மாயை ஒழிந்தது. திராவிட இயக்கங்களுடைய கொள்ளையடிக்கும் சூழ்நிலை முடிந்து போனது. அது இந்த தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு முடிவு உண்டு, மாறுதல் உண்டு. நான் அநேகர் இடத்துல என் எலெக்ஷன் டைம்ல விசாரிக்கிறது உண்டு. ஐம்பது சதவீத மக்கள் தாமரைக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுதான் உண்மை. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, வாழ்க்கை எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, அரசியல் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதையே நாங்கள் முக்கிய ஆதாரமாக எடுத்துக்கொண்டு எங்களுடைய பிரதம பேராயர் அருள் திரு கே ஜெயசிங் ஐயா அவருடைய கூற்றின்படியும் கருத்தின்படியும் கொள்கையின்படியும் நடைமுறைகளின்படியும் நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பதுடன் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை பற்றி இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தலைவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு கிறிஸ்தவ மக்கள் ஆதரவு உண்டு.